சிம்ம ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் மேலோங்கும். வேலையில் உங்கள் தலைமை பண்புகள் மற்றவர்களை ஈர்க்கும், ஆனால் அகந்தையை தவிர்க்கவும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது உகந்த நாள். உறவுகளில் அன்பும் வெளிப்படையான பேச்சும் புரிதலை மேம்படுத்தும், ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும், தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் ஆற்றலை பராமரிக்க உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தவும். மன அழுத்தத்தை குறைக்க இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் கவர்ச்சியும் தைரியமும் இன்று வெற்றிக்கு வழிவகுக்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். மகம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆற்றலும் உறுதியும் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படலாம், ஆனால் முடிவுகளுக்கு முன் ஆராயவும். பூரம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் கவர்ச்சியும் ஆர்வமும் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் பொறுமை தேவை. உத்திரம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் தலைமை பண்புகள் பலனளிக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு இது நல்ல நேரம். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு செவ்வரத்தை மலர் சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் தங்கம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு.